ஸோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா 6th தமிழ்ல இயல் 1ல முக்கியமான ஒரு வரி வினாக்கள்ல தான் பார்க்க போறோம். வாங்க போகலாம். ஸோ செந்தமிழுக்கு பல பெயர்கள் சூட்டி மகிழ்ந்தவர் யார் பார்த்தோம்னா பாரதிதாசன். தமிழுக்கும் அமுது என்று பேர் என்ற வரியை பாடியவர் யாருன்னு பார்த்தோம்னா பாரதிதாசன். நிருமித்த என்ற பொருள் அப்படின்னா அதுக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உருவாக்கிய. அடுத்த விளைவு என்பதன் பொருள் என்னன்னா விளைச்சல். இளமைக்கு காரணமான தமிழ் எது போன்றதுன்னா பால். உயர்வுக்கு எல்லையாகிய தமிழ் எது போன்றது? வானம். அறிவுக்கு துணை கொடுக்கும் தமிழ் எது போன்றது? தோல். சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான தமிழ் எது போன்றது? நீர். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? கனக சுப்புரத்தினம். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதியார். பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? பாவேந்தர், புரட்சிக்கவி. பாரதிதாசனின் பாடல்களில் உள்ள பகுத்தறிவு கருத்துக்கள் யாவை என்னன்னு பார்த்தோம்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. அடுத்து தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உருவமா உனக்கும் எனக்கும் வரும். அந்த வரி பாடியவர் யாருன்னு பார்த்தோம்னா கவிஞர் காசி ஆனந்தம். ஸோ செம்பயிர் அப்படின்றது எப்படி பிரிக்கலாம்னா செம்மை கூட்டல் பயிர். சரி, பொறுத்துக. இது வந்து புக் பேக் கொஸ்டின். விளவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். தமிழ் கும்மி என்ற பாடலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தோம்னா பெருஞ்சித்திரனார். அது மாதிரி அடுத்த மாதிரி கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி அப்படின்ற வரியை பாடினது யாரு? பெருஞ்சித்திரனார். ஊழி என்பதன் பொருள் என்ன பார்த்தோம்னா நீண்டதொரு காலப்பகுதி. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் வந்து எந்த பெயரால் சிறப்பிக்கப்படுகிறார்னு பார்த்தோம்னா பாவலேறு. பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் யாவைன்னு பார்த்தோம்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பெருஞ்சித்திரனார் நடத்தி வந்த இதழ் எதுன்னு பார்த்தோம்னா தமிழ் நிலம், தென்மொழி, அப்புறமேட்டுக்கு தமிழ் சிட்டு. தேன்மொழி கிடையாது, தென்மொழி. ஓகேங்களா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் எந்த நூல் இடம்பெற்றுள்ளது பார்த்தோம்னா கனிச்சாறு. அதுல எத்தனை தொகுதிகள் கொண்டதுன்னு கேட்பாங்க. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளை கொண்டது பார்த்தோம்னா 8 தொகுதிகள். தனி தமிழையும் தமிழ் உணவையும் பரப்பிய பாவலர் யாருன்னு பார்த்தோம்னா பெருஞ்சித்திரனார். வான் தோன்றி வழி தோன்றி என்ற வரியை பாடியவர் யாருன்னு பார்த்தோம்னா வாணிதாசன். மேதினி என்பதன் பொருள் என்ன? உலகம். உலகில் எத்தனை மொழிகள் உள்ளன பார்த்தோம்னா 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் சொன்னார் பாரதியார். தமிழில் மிக பழமையான நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். தமிழன் கிளவியும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். அடுத்து இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படின்ற வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். அது குறிப்பா சொல்லணும்னா வஞ்சிகாண்டம். ஸோ இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய. தமிழன் கண்டா என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தோம்னா அப்பர் தேவாரம். அதாவது எந்தெந்த இந்த தமிழன் தமிழ்நாடு இதுல எந்தெந்த நூல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இடம்பெற்றுச்சு அப்படின்றது தான் இந்த கேள்வி. ஸோ தமிழன் கிளவியும் தமிழ் அப்படின்றது எதுன்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். அதே மாதிரி தமிழ்நாடுன்றது பார்த்தோம்னா சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டத்திலையும், தமிழன்றது பார்த்தோம்னா அப்பர் தேவாரத்திலையும். அடுத்து சீர்மை அப்படின்ற பொருள் என்னன்னு பார்த்தோம்னா ஒழுங்குமுறை.
உயர்திணையில் எதிர்ச்சொல்லை தாழ்திணை என்று கூறாமல் நம் முன்னோர்கள் எவ்வாறு அழைத்தனர் பார்த்தோம்னா அக்ரிணை. அக்ரிணை வந்து எப்படி பிரிக்கலாம்னா அல் கூட்டல் திணை, அதுக்கு அர்த்தம் பார்த்தோம்னா உயர்வு இல்லாத திணை அர்த்தம். அதே மாதிரி பாகற்காய் அப்படின்னா கசப்பு காய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை பிரிச்சோம்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகுனா இனிப்பின் வரும், இனிப்புனா இனிப்பு இல்லாத காய் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சாங்க. சங்க இலக்கிய நூல்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா 8 தொகையும் 10 பாட்டும் தான் பார்த்தோம்னா சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழன் பழங்கால இலக்கண நூல்கள் யாவை எது எதுன்னு பார்த்தோம்னா நன்னூலும் தொல்காப்பியமும். ஓகேங்களா? ஸோ தமிழனோட பழங்கால இலக்கிய நூல்கள். அறநூல்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா திருக்குறளும் நாலடியாரும். அடுத்து சிலப்பதிகாரம், மணிமேகலை என்பன எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? காப்பியம் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்த ஐஞ்சிருங்காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் அது எல்லாமே காப்பியம் தானே சொல்லுவாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலை பெருங்காப்பியம்ல. ஓகே. மா என்னும் சொல்லின் பொருள் என்னென்னு பார்த்தோம்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. தமிழ் மொழியின் வகைகள் யாவைன்னு பார்த்தோம்னா இயல் தமிழ், அதாவது எண்ணம். இசைத்தமிழ் பார்த்தோம்னா உள்ளத்தையும், நாடகத்தமிழ் உணர்வு, அது வந்து தூண்டுற மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் அப்படின்னு பாடினது யாருன்னு பார்த்தோம்னா அறிவுமதி. மேகம் குளிர்ந்து மழை பொழியும் என்ற அறிவியல் செய்தியை கூறியும் பழங்கால தமிழ் நூல்கள் யாருன்னு பார்த்தோம்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, திருப்பாவை. அடுத்து நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு, ரொம்ப முக்கியமானது. எழுதுனது அந்த வரி இடம் பெற்ற நூல் எது பார்த்தோம்னா பதிற்று 10. அடுத்து கோட்சுரா எரிந்தேன சுருங்கிய அப்படின்ற வரி இடம் பெற்ற நூல் எது பார்த்தோம்னா நற்றிணை. ஆள் அமைக்கு முகக்கினும் ஆழ்கடல் நீர் வரியை கூறியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தேய்த்த செய்தி கூறு நூல் எதுன்னு பார்த்தோம்னா பதிற்று 10. அதை இங்க நம்ம பார்த்தோம். நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது வந்து இங்க அதுக்கான அர்த்தம் தான் இது. சரி, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எது சொல்றாங்க பார்த்தோம்னா நற்றிணை. அடுத்து திணையளவு போதா சிறுபுள் நீர் அப்படின்னு சொன்னது திருவல்லமாலையில அதுல கபிலர் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. தற்போது இஸ்ரோவின் தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா சிவன். அடுத்து பார்த்தோம்னா கலைச்சொல். வலஞ்சுழினா கிளாக் வைஸ், இடஞ்சுழினா ஆன்டி கிளாக் வைஸ், இணையம்னா இன்டர்நெட், குரல் தேடல்னா வாய்ஸ் சர்ச், தேடுபொறினா சர்ச் இன்ஜின், தொடுதிரைனா டச் ஸ்கிரீன். ஸோ வந்து இவ்வளோதான். ஸோ இயல் 1ல் 6th இயல் 1ல் முக்கியமான பாயிண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வினா அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான். ஸோ மேற்படி வந்து உங்களுக்கு லைன் பை லைன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படி கூட வந்து ட்ரை பண்ணலாம். பட் வந்து இப்படி இது முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்றதுனால நான் இது மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன், பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இயரில் மீட் பண்ணுறேன். பாய்.